Hello dear friends and families, welcome back to DavPri channel. Today நம்ம பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலம் தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் விளாகில் பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலம் மறுநாள் போடுறேன்னு. பட் ஆனால் அது தேர்ட் டே தான் ஊர்வலமாக கொண்டு வருவாங்களாம். எல்லா ஸ்ட்ரீட் பிள்ளையாரும் வரிசையாக போய்கிட்டு இருப்பாங்கங்க. பாருங்கள், பிள்ளையார் வந்து விநாயகர் வந்து இப்படி சிங்கத்து மேலே உட்காந்து போகிறாங்கன்னு பாருங்களேன். இதில் அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க பிள்ளையார். இவ்வளோ பிள்ளையார் வருவாங்க தெரியுமா? அவ்வளோ பிள்ளையார் வந்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள். பிள்ளையாருக்கு வந்து பொரி உருண்டையால் செஞ்ச மாலையெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த இந்த பிள்ளையார் பார்த்தீங்கன்னா பொரி உருண்டையால் செஞ்ச மாலை போட்டிருக்காங்க. பிள்ளையாரை பார்க்க வந்து பொரி உருண்டையில் செஞ்ச மாலை, தென் ஜிலேபி மாலை, இந்த மாதிரிலாம் போ ஜிலேபியில் செஞ்ச மாலை, அப்புறம் பணத்தால் செஞ்ச மாலை, அப்புறம் பிள்ளையார் வந்து ப்ளூ கலரில் இருந்தார். அப்புறம் மத்தளம் வாசிக்கிற மாதிரி இந்த பிள்ளையார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பார்த்தீங்களா பொரி உருண்டையால் செஞ்ச மாலைங்க. பொரி உருண்டையால் செஞ்சு மாலை போட்டிருக்காங்க. ப்ளூ கலரில் இருந்தார். மத்தளம் வாசிக்கிற மாதிரியே இருந்தார். இந்த மாதிரி சூப்பர் சூப்பராக இருந்தாருங்க. ஒவ்வொரு பிள்ளையாரும் ஒவ்வொரு மாதிரி. அப்புறம் மாடை பிடிச்சிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கார். ஒவ்வொரு மாதிரி பிள்ளையார் சூப்பர் சூப்பராக இருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக ஜே ஜேன்னு சூப்பராக நடந்துச்சுங்க எங்கள் ஊரில் விநாயகர் சதுர்த்தி. இந்த ஊர்வலம் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா, விருதுநகர் பொட்டல் சொன்னேன்ல, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எல்லா தெரு பிள்ளையாரும் கிளம்பி நேராக போய் விருதுநகர் பொட்டலில் போய் ஆஜராகிடுவாங்க. அசம்பிள் ஆகி தென் அங்கேருந்து ஒரு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் போல் கிளம்புவாங்க. கிளம்பி அப்படியே ஊர் ஃபுல்லாக சுற்றி ஒரு ரவுண்ட் அடித்து வந்து தென் மதுரை ரோடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சைடு எங்கேன்னு எனக்கு சரியாக தெரியாது, அந்த ப்ளேஸும் எனக்கு தெரில. அங்கே போய் கரைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு வாங்கின சிலையெல்லாம் அங்கே போய் கரைச்சிருவாங்க போல். அது வந்து எங்கள் சரியாக எனக்கு எங்கேன்னு தெரியலை. நீங்கள் உங்கள் ஊர் பிள்ளையார் வந்து என்ன பண்ணுவாங்க, எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து நான் எடுத்து போடுறது காரணமே எங்கள் ஊரில் இப்படி நடக்கும் கிராண்டாக அப்படின்றத போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மெமரபுளாக இருக்கும்னு தான் நான் போடுறேன். அப்போது அங்கே நின்று வந்து என்னால் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே வீடியோ எடுக்க முடியலைங்க. ஏன்னா கொட்டு அடிச்சுக்கிட்டே போவாங்களா, அந்த கொட்டு சவுண்டு வந்து பயங்கரமாக இருக்குங்க. அதில் வந்து என் வாய்ஸ் வந்து சுத்தமாக கேட்காதுங்க. ஏன்னா நான் இப்போ தான் யூடியூப் சேனல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மைக் இல்லையா, அதனால் நான் வந்து நெக்ஸ்ட்டு வாய்ஸ் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் கொடுப்போம்னு சொல்லி அப்படி பண்ணிட்டேன். இந்த விநாயகரை பாருங்களேன், தலையில் வந்து த தலப்பாலாம் கட்டிக்கிட்டு அப்படியே இப்படி இருக்கார் பார்த்தீங்களா? க்ரீன் கலரில் தலப்பா கட்டி நெக்ஸ்ட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் வந்து பணத்தால் சொன்னேன் பார்த்தீங்களா, பணத்தாலேயே மாலைலாம் போட்டிருந்தாங்கன்னு அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்தீங்கன்னா ராஜா கெட்டப்பில் இருக்கிற மாதிரி கிரீடம்லாம் வச்சுருந்தாங்கங்க. நல்லா இருக்குல்ல.
நான் சொன்னேன் இல்லையா, மாடை பிடிச்சிக்கிட்டே வந்த மாதிரியே விநாயகர் வந்தார் அப்படின்னு சொல்லி. இப்போது நீங்கள் பார்க்குறத தான் பார்க்குறீங்க. மாடை வந்து விநாயகர் வந்து புது உட்காந்து மாடை பிடிச்சிக்கிட்டே வர்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த விநாயகர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எல்லாருக்கும் வந்து ஆசி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த மாதிரி இருந்தாருங்க. இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த விநாயகர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா மூணு சாமியோட ஃபேஸ் இருந்துச்சுங்க. நடுவில் சிவ சிவன் மாதிரி இருந்துச்சு. அது என்ன இதுன்னு சரியாக எனக்கு தெரில. ஆனால் பார்க்க லுக் லுக் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருந்துச்சுங்க. அப்புறம் நான் சும்மா இதை எடுத்தேன், கொஞ்சம் வாசிக்கிறது நல்லா இருக்கே ஒன்று போல இருக்கு பார்க்கன்னு சொல்லி நான் சும்மா எடுத்தேங்க. இப்போ வராரு பாருங்களேன், இந்த விநாயகர் வந்து பிள்ளையாரப்பா பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தார். மாடு வந்து ஃபேஸ் ஒரு மாதிரி கலரில் எல்லோ கலரில் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இந்த மேலே உட்காந்து அந்த மாதிரி இருந்தார் இருந்தார். இந்த மாடு அப்படிங்கிறதோட ஃபேஸ் வந்து மேலே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி விநாயகர் உட்காந்துருந்தார், பார்க்கவே சூப்பராக இருந்தார். இப்போது இந்த வருது பார்த்தீங்களா, அந்த பிரியாங்கிற வண்டியில் விநாயகர். இவர் வந்து எங்கள் தெருவில் பசங்களாம் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எங்கள் தெரு பிள்ளையார். இங்கே மூணு நாள் பூஜை பண்ணி கொண்டாடின இது எங்கள் தெரு பிள்ளையார். இந்த பிள்ளையார் பாருங்களேன், அப்படியே மத்தளம் அடிக்கிற மாதிரியே இருக்கார். மத்தளம் அடிக்கிற மாதிரி பிள்ளையார் கை தூக்கிட்டு மத்தளம் இருக்குது பார்த்தீங்களா, மடியில் மத்தளம் அடிக்கிற மாதிரி. தென் இவர் வந்து ருத்ரதாண்டம் ஆடுற மாதிரியே இருக்கார். பணத்தால் மாலை போட்டிருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.